உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha vibe செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஒரு இருபது வருடம் மகேந்திர சிங் Dhoni இந்தியன் டீமுக்காக ஆட ஆரம்பிச்சதுலேருந்து மிகப்பெரிய அளவில் ஃபேன் ஃபாலோயிங் வந்து உருவாயிருக்கு. அவருக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்தது அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கருப்பு கரை இதுதான். அதற்கு மகேந்திர சிங் Dhoni அவர்கள் பழி வாங்குவாரா? தெரிஞ்சோ தெரியாமலோ முதுகுல குத்துன ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு மகேந்திர சிங் Dhoni அவர்களுக்கு. அதற்கு ரிவெஞ்ச் எடுக்கப்படுமா? இருபதுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிருச்சு, முட்டியில் அறுவை சிகிச்சை பண்ணியாச்சு. அப்படி இருந்தும் ரசிகர்களுக்காக விளையாண்டுட்டு இருக்கும் போது அவர் மீது இவ்வளோ பெரிய வன்மங்களும் வெறுப்பும் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ Dhoni வெறியர்களுக்கு கூஸ்பம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். நானும் ஒரு Dhoni யினுடைய மிகப்பெரிய ஃபேன், உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீரேந்திர சேவாக் அவர்களுக்கும் Dhoni க்கும் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு வீரேந்திர சேவாக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் யாரை நீங்கள் விக்கெட் கீப்பராக செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, இன்னைக்கு கீப்பிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி இந்த ஐபிஎல்ல இருக்கிற ஃபார்மை வச்சு பார்த்தீங்கன்னா நான் மகேந்திர சிங் Dhoni அவர்களை தான் செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேவாக் சொல்றாரு. கில்கிறிஸ்ட் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ டெடிக்கேஷனாக இவ்வளோ பவர்ஃபுல்லாக இவ்வளோ ஐ வந்து வேலை பார்க்கும் அப்படின்னா Mahendra Singh Dhoni T twenty world cup இந்த வருஷம் இந்தியாக்காக ஆடலான்றாரு. மைக்கேல் வாகன் வந்து சொல்றாரு. இது அவங்க வந்து சொல்றாங்க, ஆனால் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து விளையாடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள்ட்ட கேட்கும் போது இன்னும் அனௌன்ஸ் பண்ணல டீமு. மகேந்திர சிங் Dhoni யை உங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா தினேஷ் கார்த்திகிட்ட என்னால் பேச முடியும், ஆனால் மகேந்திர சிங் Dhoni யை கண்டிப்பாக கன்வின்ஸ் பண்ண முடியாது. அவர் ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் வர்றதுக்கு கண்டிப்பாக டயர்ட் ஆயிடுவார். ஆனால் யூஎஸ் வருவார். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ்லையும் யூஎஸ்லையும் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நடக்குது, யூஎஸ்ல கால்ஃப் ஆடுறதுக்காக வருவார் மனுஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. Dhoni ரிட்டையர் ஆயிட்டாரு, எப்படி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவர் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் விளையாடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வருது. ஃப்ளெமிங் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் வந்து இவ்வளோ லேட்டாக அனுப்புறீங்க, பத்து பால் பதினஞ்சு பால் அடிக்கும் போதே வந்து அரங்கெல்லாம் அதிருது, ரசல் வந்து காதை பொத்திக்கிறாரு. அப்புறம் டீகாக் அவருடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சில் வந்து அவர் வாட்சில் ரொம்ப சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அலாம் வருது. இப்படி எந்த ஸ்டேடியம் போனாலும் வந்து Dhoni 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 ன்னு சொல்லிட்டு எல்லோ டிஷர்ட் தான் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் முன்னாடி இறக்கி விடுங்களேன் அவரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஃப்ளெமிங் சொல்கிறாரு, அவரை முன்னாடி இறக்கி விட முடியாதுங்க, அவர் ஒவ்வொரு தடவையும் வலைப்பயிற்சியில் நூறு பால் அடிக்கிறாரு, ஆனால் அவரால் ரெண்டு ஓவர் மூணு ஓவர் தான் ஆட முடியும். ஒரு முட்டியில் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க, முன்னாடி இறக்கி விட்டா அடுத்தடுத்த மேட்சுகளில் விளையாட முடியாமல் கூட போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மைக்கேல் ஹசி அவர்கள் எனக்கு புரியவே இல்லைங்க, மனுஷன் அவ்வளோ பெரிய அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நான் சும்மா சொல்லணும்னு சொல்லலை, எந்த கிரிக்கெட்டரும் இவ்வளோ டெடிகேஷனோட ஆடினதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விக்கெட் கீப்பிங் ப்ராக்டிஸ் அப்படின்றதே பண்ண மாட்டார். செட்டில் கார்க் ஆடி அதில் ஐ பவர் வந்து வளர்த்துப்பார் அப்படின்னு வந்து அவருடைய ஹிஸ்ட்ரி படிக்கும் போது தெரியுது. ஆனால் இப்போ ஃபேன்ஸுக்காக அவர் கீப்பிங் ப்ராக்டிஸும் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஒவ்வொரு வலைப்பயிற்சியிலையும் நூறு பாலை வந்து அடிக்கிறாரு. ஏன்னா இந்த டோர்னமெண்ட் முடிகிறதுக்குள்ளே நான் நூறு பால் அடிக்கணும், அது பழைய Dhoni அடிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியோட விளையாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரை வந்து அவரை அவரை ஸ்டேஜுக்கு வந்தாலே, அவர் ஸ்டேடியம்க்கு வந்தாலே நான் வந்து சேர்ல உட்காந்து குதிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விராட் கோலி அவர்கள் வந்து ஸ்டேட்டஸ் போடுறாரு. ரோஹித் சர்மா வந்து ஹார்திக் பாண்டியா பால் அடிக்கிறார், மூணு சிக்ஸ் அடிக்கிறார். மும்பைக்கு எதிராக தான் அது நடக்குது. இருந்தாலும் வந்து ஒரு சின்னதாக ஒரு சிரிப்போட மகேந்திர சிங் Dhoni தலைவன் அடிக்கிறாயா அப்படின்ற ஒரு ஃபீல் குட்டோட பார்க்குறாங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லிக்கு எதிரான மேட்ச்சு சென்னை தோத்துட்டு இருக்கிற சமயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நார்க்கியா பால்லாம் அடிக்கிறது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரிய ஃபாஸ்டஸ்ட் பவுலர் சவுத் ஆஃப்ரிக்காவில், அவரை வந்து அடித்ததெல்லாம் வந்து செம்மையா Dhoni அப்படி பழைய Dhoni பார்த்த மாதிரி இருந்தது. பதினாறு பால்ல முப்பத்தேழு ரன் அடித்தார். ஹார்திக் பாண்டியாவோட பால்ல மும்பையில் அடித்தது வந்து எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்ட் கப்பில் வந்து தலைவன் கடைசி குலசேகரா பால்ல ஒரு சிக்ஸ் அடிச்சார் பார்த்தீங்கன்னா, அது என் மைண்டுக்கு வந்துட்டு போச்சு. நாலு பால்ல இருபது ரன்னு. அடுத்து எல்எஸ்ஜியோடையும் அதே மாதிரி தான் ஆடினார், ஒன்பது பால்ல இருபத்தெட்டு ரன்னு சொல்லிட்டு ருத்ர தாண்டவம் ஆடினார். அந்த இலக்கு என்ன, அவமரியாதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Dhoni விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை தான், டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை தான், இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அஃப்ரிடி அப்படின்றவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டு மறுபடியும் வந்து ஆடி இருக்கிறாரு. பீட்டர்சன் அவர்கள் வந்து ரிட்டையர் ஆகிட்டு மறுபடியும் இங்கிலாந்து டீமுக்காக வந்து ஆடி இருக்கிறாரு. ஸ்டோக்ஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்புக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் சொல்லிட்டு வந்து ஆடி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது மகேந்திர சிங் Dhoni இப்படி ஹாட் ஃபார்ம்ல இருக்கும்போது வேர்ல்ட் கப் வந்து அவர் ஆடினாரு, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல ஆடினாரு அப்படின்னா, சச்சின் வந்து கிரீஸ்ல இருக்கும்போது எல்லா ஆப்போசிட் டீமுக்கும் அவர் கிரீஸ்ல இருக்கிற வரைக்கும் இந்தியாவை ஜெயிக்க முடியாதரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் இருக்கும். அதே மாதிரி மகேந்திர சிங் Dhoni அவர்கள் கிரீஸ்ல இறங்காம இருந்தாலும் கூட ஐயையோ இன்னும் Dhoni இருக்காயா, இந்தியா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கியா அப்படின்னு வந்து தோணும். ஏன் வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எக்ஸ்பர்ட் எல்லாருமே கேட்குறாங்க. இது வாய்ப்பு இல்லை, ஏன்னா Dhoni விளையாட மறுப்பாரு அப்படின்னு தெரிஞ்சாலும் எல்லா எக்ஸ்பர்ட்டும் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இப்படி எல்லாரும் கேட்குறாங்களே, நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர சிங் Dhoni வந்து வந்து ஆடவே மாட்டார். ஏன்னா அவர் யங்ஸ்டருக்கு வழி விடுவார். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நிறைய பேர் Dhoni அவர்களை பாராட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாலும் அந்த கமெண்ட் கீழே வந்து திட்டுவாங்க, Dhoni வேஸ்ட்டு, Dhoni தண்டம் அப்படின்னு ஒரு சிலர் வந்து திட்டுவாங்க. பார்க்கும் போதே கடுப்பாக இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீனியர் பிளேயர்லேருந்து சச்சின்லேருந்து கங்குலிலேருந்து டிராவிட்லேருந்து ஷேவாக்லேருந்து ஹர்பஜன் சிங்லேருந்து இவங்க எல்லாரையும் வந்து டீமை விட்டு தூக்குனது Dhoni தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யோசிக்கவே சிரிப்பு வரும். சச்சினுக்காக வந்து வேர்ல்டு கப்பை வாங்கி அப்படி தூக்கி கொடுத்தவர் மகேந்திர சிங் Dhoni அவர்கள். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வேர்ல்டு கேப்டனாக மாறினார் Dhoni. அவர் கேப்டனாக மாறினதுலேருந்து ஷேவாக் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை ஆடினார். நீங்கள் அதே மாதிரி வந்து கம்பீர் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பதிமூணு வரை ஆடினார். ஸோ ஹர்பஜன் சிங்கும் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் Dhoni கேப்டனாக இருக்கும்போது அவர் இந்தியன் டீமுக்காக வந்து ஆடினார். அப்போ அவர் வந்து சீனியர் பிளேயர்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கலை, அது இயல்பாக வந்து நடந்தது. இது எல்லா கேப்டனுக்கு கீழேயும் நடக்கும்.
ஏன்னா Dhoni அவர்கள் ஒரு பத்து வருடத்துக்கிட்ட கேப்டனாக இருக்கும்போது இது நடக்கும். நிறையா பேர் ஷேவாக்கை தூக்குனாரு, கம்பீரை தூக்குனாரு, இந்த விஷயத்தையே சொல்லிட்டு இருக்கீங்களே. ஹிட்மான் வந்து Dhoni பீரியட்ல தான் உருவானாரு, தவான் அவர்கள் வந்து Dhoni பீரியட்ல தான் உருவானாரு, விராட் கோலி உருவானாரு, ஜடேஜா ஆல்ரவுண்டரா மின்னாரு, சுரேஷ் ரெய்னா வந்து கொண்டு வந்தாரு. இப்படி பல பேரை உருவாக்கி இருக்காப்புல Dhoni. அஸ்வின்லாம் வந்து என் வாழ்நாள் அவரை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது பல பேரை உருவாக்கி இருக்கிறார் Dhoni. அந்த ஒரு விஷயத்தை ஏன் சொல்லவே மாட்டாங்க, அவர் மீது வெறுப்பே ஒரு சிலர் உமிழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இன்னொரு விஷயம், நான் வந்து Dhoni பணி வாங்குவாரா அப்படின்றது என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் மகேந்திர சிங் Dhoni க்கு அவருடைய இருபது வருட கிரிக்கெட் கரியர்ல ஒரே ஒரு இடத்துல தான் மிகப்பெரிய அவமானம் ஏற்பட்டிருக்கு. அதை அவரே வாயை திறந்து வந்து இன்டைரக்டா வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் இண்டீஸ்ல மகேந்திர சிங் Dhoni அவர்களுக்கு நல்ல மெமரியும் இருக்கு, கெட்ட மெமரியும் இருக்கு. நல்ல மெமரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஃபைனல் மேட்ச் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் எதிராக நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்தியன் டீம் வந்து ஒன்பது விக்கெட்டு கிட்ட இழந்துட்டாங்க. ஸோ எட்டு விக்கெட் இழக்கும் போதே ஒரு நாற்பது ரன் கிட்ட அடிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து டூ not ஒன்று தான் அடிச்சிருப்பாங்க. இந்தியன் டீம் வந்து ஒன் சிக்ஸ்டி செவனுக்கே எட்டு விக்கெட் போயிடும். வினய்குமார் அந்த பக்கம் வச்சுட்டு Dhoni ஆடிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் வினய்குமாரும் அவுட் ஆயிடுவாரு. இஷாந்த் சர்மாவை அந்த பக்கம் வச்சுட்டு லாஸ்ட் ஓவரில் ஒரு ஓவரில் பதினஞ்சு ரன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மகேந்திர சிங் Dhoni அவர்கள் first ball dot ball, six four six அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ரெண்டு பால் மிச்சம் இருக்கும் போது வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் மகேந்திர சிங் Dhoni அவர்கள் ஜெயிச்சிருப்பார். இப்படி வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் ஒரு நல்ல மெமரியும் இருக்கு. கெட்ட மெமரி அப்படின்னா நிறைய பேருக்கு இது ஞாபகம் இருக்கா அப்படின்றது வந்து தெரில. ரெண்டாயிரத்தி ஏழுல நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வந்து வின் பண்ணோம். ஆனால் அதே ரெண்டாயிரத்தி ஏழுல வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் ராகுல் டிராவிட் தலைமையில் சேப்பல் அவர்கள் கோச்சாக இருக்கும் போது இந்தியன் டீம் வெஸ்ட் இண்டீஸில் ஃபிஃப்டி ஓவரில் ஃபர்ஸ்ட் ரவுண்டையே தாண்டலைங்க, தோத்துட்டாங்க. சச்சின் அவர்கள் கண்கலங்கி இருப்பார், ராகுல் டிராவிட் கண்கலங்கி இருப்பார், கண்கலங்கி இருப்பார் அந்த டோர்னமெண்ட்ல. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அது அதற்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா Mahendra Singh Dhoni one forty eight அடிச்சாருன்னு சொல்லிட்டு கொண்டாடினாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவில் வச்சு. ஸ்ரீலங்காக்கு எதிராக வந்து ஒன் எயிட்டி த்ரீ தீபாவளி அன்னைக்கு அடிச்சிருப்பார் இந்தியாவில் வச்சு, கொண்டாடுவாங்க. இப்படியே வந்து ஷூட்லாம் பண்ணிட்டு வருவாப்ல அது பேட்டை வச்சுட்டு. அப்படி கொண்டாடிட்டு இருந்த மகேந்திர சிங் Dhoni இந்த வேர்ல்ட் கப்பில் ரெண்டாயிரத்தி ஏழு வெஸ்ட் இண்டீஸில் நடக்கும்போது ரெண்டு மேட்ச் பங்களாதேஷ்க்கு எதிராக தோற்றுருவோம், ஸ்ரீலங்காக்கு எதிராக தோற்றுருவோம். ரெண்டு மேட்ச்லையும் மகேந்திர சிங் Dhoni அவர்கள் டக் அவுட். அவர் டக் அவுட் ஆகி இந்தியன் டீம் தோல்வி அடைஞ்சு அந்த டோர்னமெண்ட்டில் அடுத்த ரவுண்டு கூட போகாமல் வெளியே வருவாங்க. பெர்முடா கூட மட்டும்தான் ஜெயிச்சிருப்பாங்க. அப்படி வரும்போது டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அவர் சொல்லியிருப்பார், மகேந்திர சிங் Dhoni அவர்கள் வருத்தப்பட்டு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நாங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தான் வேர்ல்டு கப்புக்கு போனோம், வெற்றி தோல்வி இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் கிரிக்கெட் மேட்சஸில், நாங்கள் தோத்துட்டோம், நாங்கள் வரும்போதே சொல்லிட்டோம் ப்ரெஸ் மீட் இன்னைக்கு வேணாம், மீடியாவை நாங்கள் சந்திக்கலை, இன்னொரு நாள் மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் டெல்லி ஏர்போர்ட்டில் நாங்கள் வர்றது யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணல, ஆனால் நிறைய மீடியா சூழ்ந்துட்டாங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் அழுகையாக வந்தது, எங்களுக்கு மன அழுத்தத்தில் இருந்தோம். நாங்கள் இப்போ இன்டர்வியூ கொடுக்குற மனநிலையில் இல்லை, ஏன்னா மிகப்பெரிய தோல்வி, ரசிகர்களை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்களே வருத்தத்தில் இருக்கோம், நாங்களே அழுகையில் இருக்கோம், அதனால நாங்கள் சந்திக்கலைன்னு சொல்கிறோம். அப்படியே மீடியா ஆட்கள் எங்களை விடலை. அப்போ எங்கள் காரில் போக முடியாமல் போலீஸோட வண்டியில் நாங்கள்லாம் ஏறி என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம், டெல்லி ஏர்போர்ட்லேருந்து கிளம்புனோம். அப்படி கிளம்பும் போது என்ன ஆச்சுன்னா, சுற்றி மீடியா வந்து எங்களை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே துரத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க, காரில் துரத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்களுக்கு அப்போ வந்து பிளேயர்ன்ற அப்படின்ற ஒரு விஷயம் தோணலை, அவமானங்கள் தான் வந்து இருந்தது. என் வாழ்க்கையில் இப்படி ஒன்று நடக்கிறது என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் கொஞ்ச நேரம் போய் உட்காந்துருந்தோம். அந்த மீடியா பீப்புள் எல்லாரும் அப்புறப்படுத்துகிற வரையும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உட்காந்துருந்தோம். லாக்க பக்கத்தில் கிரிக்கெட் பிளேயர்ஸ் நாங்கள் எல்லாரும் வந்து ஒரு கொலகாரம் மாதிரி, ஒரு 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 தீவிரவாதி மாதிரி அங்கே உட்காந்துட்டு இருந்தது. இன்றைக்கி நினச்சா கூட ரொம்ப வருத்தமாக இருந்தது. கூனி குறுகி நின்றுட்டு இருந்தோம். நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, இது இன்டைரக்டாக Dhoni Dhoni அவர்களுக்கு, ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு, Dhoni க்கு மட்டும் இல்லை, ஷேவாக்லேருந்து சச்சின்லேருந்து எல்லாரும் அன்றைக்கி இருந்தாங்க, ராகுல் டிராவிட்லேருந்து எல்லாருக்கும் இன்டைரக்டாக பண்ணக்கூடிய ஒரு துரோகமாக தான் நான் பார்க்குறேன். சரி, ஓகே, போலீஸ் ஸ்டேஷனில் தான் எப்படி இருக்குது, வீட்டுக்கு போயாவது நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா அங்கேருந்து கிளம்பும் போது வீட்டுக்கு போகாதீங்கன்ட்டாங்க. ஏன்னா மகேந்திர சிங் Dhoni அவர்களுடைய வீட்டில் ரசிகர்கள் நிறையா பேர் தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வருத்தப்பட்டு கல்வீச்சு, அவருடைய உருவ பொம்மை எரிப்பு, இது எல்லாம் ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த டைமில் நடந்திருக்கு. அப்போ யோசித்து பாருங்க, இன்னைக்கு மகேந்திர சிங் Dhoni இவ்வளோ விஷயங்கள் பண்ணாலும், ரசிகர்களுக்காக ஐபிஎல் ஆனாலும், ஒரு சிலர் வந்து ஃபேக் ஐடியில் வன்மத்தை கக்குற மாதிரி கல்லை எரிஞ்சிருக்காங்க அன்னைக்கு ஒரு சிலர். ஸோ இருபது வருஷம் கிரிக்கெட் ஆடுற ஒருத்தவருக்கு புகழ் அப்படின்றது ஒரு சில இடங்கள்ல இருந்தாலும் இந்த மாதிரியான வன்மங்களும் அவமானங்களும் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கரை அப்படின்றது வெஸ்ட் இண்டீஸ்ல ரெண்டு டக் அவுட் ஆகி வேர்ல்டு கப் அடிக்காம இருந்தது மிகப்பெரிய கரை. அதற்கடுத்து நடந்த கல்வீச்சு, போலீஸ் ஸ்டேஷன் அவமானம் அப்படின்றது மிகப்பெரிய பிளாக் மார்க். அதை நான் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன், ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட் ஏதாவது வரும், அதில் வந்து இந்தியன் டீம் வந்து கப்படிக்கணும், அதற்கு வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பே வந்து பெரிய அளவில் அமையலை. ஆனால் இப்போ மகேந்திர சிங் Dhoni நாற்பத்தி ரெண்டு வயசில் இவ்வளோ எனர்ஜியோட வந்து ஆடுறது அப்படின்றது இந்தியன் கிரிக்கெட்டில் இருக்கக்கூடிய நிறைய யங் பிளேயருக்கு ஒரு எனர்ஜி. அப்போது மகேந்திர சிங் Dhoni அவர்கள் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சச்சின் அவர்களுக்காக கப்பை வாங்கி கையில் கொடுத்தாரோ, இருபது வருஷத்துக்கு மேலே ஆடின ஒரு சச்சின் காட் ஆஃப் கிரிக்கெட்டுக்காக நான் கப்பு வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அவர் கையில் தூக்கி கொடுத்தாரோ, அதே மாதிரி சச்சின் அவர்களுக்கும் விராட் கோலி அவர்களுக்கும் ரொம்ப க்ளோஸ் டு the heart யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் Dhoni. ரோஹித் சர்மா சொல்லுவார், மகேந்திர சிங் Dhoni இல்லைன்னா என் கெரியரே இல்லை, வேற வேற யாராக இருந்தால் தூக்கி போட்டிருப்பாங்கன்னு சொல்றாரு. விராட் கோலி சொல்றாரு, நான் டவுனாக இருக்கும்போது நான் கேப்டன்ஷிப்பை விட்டு என்னை தூக்கு தூக்குனப்ப நான் விட்டப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி பேசினது மகேந்திர சிங் Dhoni ன்னு சொல்றாரு, வேற யாருமே பேசலை அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மகேந்திர சிங் Dhoni அவர்களுக்காக விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் வரக்கூடிய T twenty world cup, West Indies மண்ணில் நடக்கக்கூடிய T twenty world cup, west இண்டீஸ்லையும் யூஎஸ்லையும் நடக்குது, அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை வின் பண்ணி கொடுத்து Dhoni க்கு நடந்த அந்த களங்கத்தை அழிக்கணும் அப்படின்றது தான் எனக்கு அச ஒரு கிரிக்கெட் ஃபேனா, ஒரு Dhoni வெறியனா தோணுன ஒரு விஷயம். வாழ்க்கையில் இருபது வருஷமாக கிரிக்கெட் ஆடி இவ்வளவு கப்பு, பணம், புகழ் அடைஞ்சாலும் இன்றைக்கும் ஃபேன்ஸுக்காக அப்படி ஃபிட்டாக வந்து விளையாடணும்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த டெடிகேஷன்.
ஸோ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா வெற்றியில் இற்ற அழித்து வெறி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த Dhoni அவர்களுடைய டெடிகேஷன் மூலியமாக கற்றுக்கிட்டேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.